ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல உங்களுக்கு வந்து பஸ் ரோடு முகப்பு, சுமாராக ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். மொத்தம் இதில் 50 ஏக்கர் இருக்குங்க. ஒன்றாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். உள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குதுங்க. வேறு இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. மண் எது இது போரோ இபி இதுவோ எதுவுமே கிடையாது. கிணறு ஒரே ஒரு கிணறு மட்டும் உள்ளே இருக்குது. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விவசாயம் நடக்குது. நீங்கள் என்ன பார்க்க ஒரு திரடு போல் இருக்குது பாருங்கள், அது வந்து ஆக்சுவலி ஒரு குளமாக்கும், சிம்பிளாட்டு ஒரு குளம். ஸோ பக்கத்தில் குளம் இருக்கனால உங்களுக்கு வந்து நல்ல நீரோட்டம் இருக்கும், தண்ணி. நம்ம லேண்டுக்கு சைடில் தான் அது மரகால் போகுது, ஓவர்ஃப்ளோ தண்ணி. சுற்றிலுமாக 4 பக்கம் உங்களுக்கு வேலி போட்டு விட்டுருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த இடம் இருக்குது. வள்ளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த இடம் இருக்குது. வள்ளியூர் திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல தான் உங்களுக்கு சாத்தான்குளம் இருக்குது. இந்த சாத்தான்குளத்தில் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மண்ணை பாருங்கள், மண்ணுக்கு தான் நம்ம வந்து விலை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மண் வந்து உங்களுக்கு செழிப்பான ஒரு மண், நல்ல ஒரு செழிப்பான ஒரு மண். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜும் உங்களுக்கு வந்து 700 அடி போல் இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கு, ஏன்னா வாங்குறவங்க நினச்சா வந்து இதை பிரித்து கொடுக்கலாம். ஒருத்தங்க வாங்கி இதை பிரித்து ஒரு 10 ஏக்கர் இந்த மாதிரி கொடுக்கணுன்னா உள்ள ஒரு பாதை போட்டு நமக்கு கொடுக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பின்னால் அதிக விலைக்கு விற்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் இந்த இடத்த பார்க்கலாம். ஆனால் விவசாயத்துக்கு பெஸ்ட்டு, விவசாயமோ பண்ண வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி. ஸோ இவங்க இப்போ யாருடைய கையில் இருக்கிறதோ அவங்க வந்து இதை சேர்த்து மொத்தமாக தான் கொடுப்பாங்க, 70 ஏக்கரும். பாருங்கள், உங்களுக்கு அந்த ஃப்ரண்டேஜை தான் இப்போ நான் காணிக்கிறேன். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எந்த அளவு இருக்குன்னு தான் நீங்கள் பார்க்கிங்க. வேலி போட்டிருக்கிறத பார்க்கிங்க.
நல்ல ஒரு வேலி, ரோடு முகப்போடி, நல்ல ஒரு செம்மண் நிலமாக உங்களுக்கு மிக குறைந்த விலையில் தான் வருது. இப்போ நிலம் வந்து நம்ம குறைந்த விலைன்னு சொன்னாலும் முன்னால் போல் இல்லை, விலைகள்லாம் இப்போ ஏற்றம். அதனால் விலையை பார்த்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். விலையெல்லாம் வந்து உங்களுக்கு நியாயமான விலையில் வந்து இது வந்து கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. விலையை வந்து நம்ம கொஞ்சம் பேசி குறைக்கலாம். Okay, thank you.